ஹே ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் JK vlog. என்னங்க வீடியோ என்ன பார்க்க போகிறேன்டா, நம்மளோட வெப்சைட் வெர்ஷன் ஒரு பிராண்ட் நியூவாக நம்ம நேற்று எடுத்து வந்தது. நீங்கள் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க நேற்று எடுத்து வந்ததெல்லாம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் இப்போ பட்டு கட்டுறதுக்கு வந்திருக்கோம். பட்டு கட்டுறதுக்கு எங்கே வந்திருக்கோம் தான் முழு முதல் கடவுள்கிட்ட பிள்ளையார் தான் வந்திருக்கோம். எல்லாம் புது பைக்காக கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதுக்குரிய அந்த கட்டுற பட்டு தேசிக்காய், அடுத்தது பைக்கு எல்லாமே வந்து ஐயர்கிட்ட கொடுத்துட்டோம். அது கையார் பூச முடிய வந்து பைக்கை கட்டுவார். இப்போ அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் நேரத்தில் பூச முடிஞ்சிடும். பூச முடிய வந்து எங்களோட பைக்கை கட்டுவார். அது ஏன் கட்டுற என்ற உண்மையிலே தெரியாது. வந்து பாரம்பரியமாக எல்லாருமே அதுதான். புது பைக் எடுத்தால், செகண்ட் ஹேண்டாக பைக்கு, நமக்கு தேவையான பொருள் வாகனங்கள் எடுத்தால் அவங்க எல்லாரும் வந்து கோயிலில் வந்து கட்டுவாங்க கட்டாயம். இந்த கோயிலில் இல்லாட்டியும் இந்த ஊரில் இருக்கிற ஒரு ஒரு கோயிலில் கட்டுவாங்க. எங்களோட அக்காட பைக்கு நான் இங்கே கட்டினாங்க. எங்களோட அண்ணா ஒரு பைக் எடுத்தோம், அதுக்கு இங்கே கட்டினாங்க. எந்த பைக்குக்கு சொந்த பைக்கு நான் இங்கே கட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ அப்படி தான் இருக்க போகுது. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், அப்படியோ கண்டினியூ பண்ணுங்கள். பாய். போட்டு உள்ளுக்குள்ளே உடைக்கணும்.
உள்ளே உடைக்க.
எவ்வளோ உங்களுக்கு இறக்கிறது? 10,69,000 வெயிட் போட்டிருக்கோம். ஹெட்செட் வருது. கொஞ்சம் முன்னுக்கு கிடைக்கியா?
இதுவும் தொண்டருக்கு
ஓ காது சொன்னது.
பெரிய பைக் தானே போட்டு நல்ல தொங்கல் மட்டும் முறுக்கெல்லாம் தானே வந்துட்டு ஓடி ஆடிக்கிட்டு இல்லை. அளவுக்கு சைக்கிள் ஓடணும், அளவுக்கு பயன்படுத்தணும். எல்லாரும் விழுந்து விழுந்து அடித்து வடிவாக்காம தானாக வச்சிடும்.
அது நூந்துச்சுடா. எத்தனை ஒரு தடவை ஊத்துனா காரணம் என்னடா?
மூணு அடிஞ்சு மோஸ் பாத்தியா?
நூந்துச்சுடா.
அது வர அஞ்சு நிமிஷம் தான் ஐநூறு நமக்கு என்ன?
அடிக்கிற காத்துக்கு
காணும் ஓட்டு.
கட் பண்ணு. எல்லாம் உடையுமா?
இப்படி தான் பட்டு கட்டுற எல்லா வீடியோவில் எல்லாரும் இப்படி தான் பட்டு கட்டுறேன். எனக்கு தெரியாத மிஸ்டேக் வச்சிருக்கேன் ஏரியா. ஸோ இதான் வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. பாய். சரியாடா போமா.
ம்.
நாலாம் சந்தியில் இடத்துக்கு இருந்து வாரம். கைஸ், இப்படி தான் நாலாம் சந்தியில் வந்து ரெண்டு பக்கம் தேசிக்காய் வைக்கிறேன். வெட்டி போட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணி எடுத்தாச்சு. தேசிக்காய் மிதிக்கும் பாரு. தேசிக்காய் வெட்டுறிக்கா?
ஓ தெரியும்.
சரியா? சரிண்ணா இப்போ நான்.
ஓ.
சரியா?
செத்து போச்சு தேசிக்கா.
என்ன விளக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிட்ட வாங்க. நேற்று வந்து இஞ்சல வா, இஞ்சல வாடி. தான் இங்கே தான். நேற்று தான் வந்து ஸ்டோர் ரூம்லேருந்து பைக் எடுத்து வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து 54.4 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடித்தேன். ஃபுல் டேங்க் பெட்ரோலில் வந்து ஒரு கட்டை தான் பத்திரிக்கை. கிட்டத்தட்ட 54 கிலோமீட்டர் பைக் ஓடி இருக்கேன். இந்த ஐயா வந்து இந்த டிசைன்ல எல்லாம் செஞ்சு பட்டெல்லாம் கட்டி வச்சிருக்காரு. இனி கொஞ்சம் பைக்கை கவனமாக ஓடட்டான்னு சொல்லி வச்சிருக்காரு. இதில் வந்து ஓகே, நான் வீடியோ முடிக்கேன். நீ கண்டினியூ பண்ணுவோம். பைக் ட்ராவலிங் வீடியோ கண்டினியூ ஆகும். Bye guys.